ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு என்னத்தை பார்க்க போறோம்னு பார்த்தாக்க, எப்பொழுதுமே நம்ம யூடியூப் சேனலில் தெருக்கூத்து, திருவிழா, கும்பாபிஷேகம், ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகள் இப்படி நிகழ்ச்சி தான் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி தான். வாங்கல நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோ நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதான் இந்த சித்தன் பணியில் போட்ட வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும், நீங்கள் காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
கோடியாயும் காமுகாயும்
புத்தி மக்களை வாராதை கொட்டவாறு தேடி
கீழே கையில போடு, கீழே கொஞ்சம் தான் கையில போடு.
அந்த பாட்டு மக்களை வாராதே. ஐயோ தாதி அப்பத்தாவுமே தேடி சென்றார். ஆண்டு மக்களை தாதி உமே தேடி சென்றார். ஐயோ தாதி, அதாவது என்னுடைய தந்தையாகிய மன்னவர் பாண்டவர்களை தேடி கானகத்துக்கு சென்றவர் போய் எத்தனை நாளாச்சு தெரியுமா?
ஆமா, அந்த மைக் எடுத்து எத்தனை நாளமாகிறது ஏம்மா?
அடியோ தாதி, அவர் போய் மூன்று நாளாச்சுதே. இந்த பூவாயாரோ என்ன செய்வேன்? அவர் போய் மூன்று நாளாச்சுதே. ஏ தாதி,
அழுவாத, அழுக வேண்டாம்.
இந்த பூவாயாரோ என்ன செய்வேன்? அவர் சற்று மூன்று நாளாச்சுதே. ஏ தாதி,
அம்மா நாடகம் என்ற மன்னவர் திரும்பி வருவார். அழுக வேண்டாம் அம்மா.
அவர் யாரோ என்ன செய்வேன்? அடி மூன்றே நாளாச்சுதே. அடி அடி ஏ தாதி, நான் என்னடி செய்வேன்?
ஏம்மா ஐயா, நீ புதுசா எதுவும் செய்யாத, டெய்லி செஞ்சுட்டே செய்.
அதாவது என் மன்னவர் காடு சென்ற மன்னவர் இதுவரை இன்னும் வரலவே வல்லடி.
ஆமாய்யா, ஏன் வராட்டி போனா என்ன ஆண்டை வீட்டுக்காரன் இல்லையா?
ஏண்டி
அம்மா, அதாவது கானகம் சென்ற மன்னவர் வரவில்லை.
இன்னும் வரவில்லை.
சரி, இவ்விடத்துல சற்று நேரம் அமர்ந்து பார்ப்போமே.
அடியோ தாதி, அடி எங்கையோ சென்றார்.
அம்மா
தாதி, அடியந்தாரையில் விட்ட கொடி அடினோ தானா பெண் இறந்து ஏ தாதி இந்த நாட்டில் ஒரு பெண்ணாலையோ நான் ஒருத்தி தானா பெண் இறந்து ஏ தாதி இந்த ஊரில் ஒரு பெண்ணல்லையோ. அடி எங்க அடியோ தாதி,
ஆயா நீ ஐவாத ஆயா, நெஞ்சு வலிக்குதான்.
ஏண்டி அடியோ தாதி, அடி பம்ப முடி அடுத்து எனக்கு வந்த மன்னவர் நான் பாக்கி முடி செக்கெடுத்து அந்த பங்காளி வாசலுக்கு நான் படிக்க போனேன்.
அம்மா
அவன் படிய உரப்பாங்க, இந்த பவி வரான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கோர முடி எடுத்து இன்னைக்கு கோர முடிய சிக்கெடுத்து நான் கொழுந்த வாசலுக்கு நான் குழி கேட்க போனேன்னா அவங்க குழி குறைப்பாங்க, இவ குறைச்சி வர சொல்லுவாங்க.
இதுக்கு முச்சந்தீரம் இருந்த மரம்.
எங்களது நாடு எங்களது தேசம். இந்த பக்கத்தில்
<laughs>
அங்க குச்சி மலை குடகு மலை எங்களது நாடு எங்களது தேசம். வாழுகின்ற தேசம். ஆவலியோ ஆவலியோ காசுமணி ஊசுமணி பச்சைமணி பாத்திரோ சூத்திரியோ அறிவு முடியோ அறிவு முடியோ.
அம்மா கட்டி கல்லா கட்டி காலா கண்ணன் அன்னையால கட்டி காலா சாமி கட்டிருந்தா சொல்லிருந்தா தாயே.
ஏய் ஏய்
அரே சாமி கையெடுத்து கும்பிடுறோம். அவ பேருக்கு தான் அன்னை அவள் பெயர். அவ பெற்றெடுத்தார் அவ பேருக்கு தான் அன்னை அவள் அவ பெற்றெடுத்தார். அரே சாமி அரே my cut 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 cut.
என்ன ஓ கண்டுபிடிச்ச?
ஆ கட் பண்ணி பிடிப்போம்.
இப்ப என்னடா சொன்ன?
அரே சாமி என்ன பத்
அம்மாயி செத்தவோட பில்லு முளைச்சு பிச்ச.
அரே சாமி அண்டு கூட புரியல.
உங்க அம்மாயி செத்தவோட தான் அருவ பில்லு முளைச்சிருக்குன்னு சொன்ன.
அரே சாமி என்ன கட்போர் கே தர்போர் கற்போர் போட் தெரியல.
எப்படியா
அரே சாமி கோர் பஸ் உடுக்கார பஸ் புரியல.
புரியல? நம்ம தமிழ்
அரே சாமி என்றாமலே பார்த்தே பார்க்கல.
சுத்த தமிழ்.
ஆ சுத்த தமிழ்.
அதோட இல்ல வெளிநாடு அங்க எங்க போனா மெட்ராஸ்ம்பாங்க.
ஆ
அதே போல நான் மெட்ராஸ், வேற நாடு கிடையாது.
ஆஹா ஆ அரே சாமி ஆ என்று அம்மலே பார்த்தே பார்க்கல. ஆ சொற்போடு.
ஓ ஓயால பார்த்தேன் பார்க்கல, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா சாமி வேற ஒண்ணும் இல்ல சாமி.
இவங்க ஏழு மணிக்கு நாடகம் பார்க்க வைக்கணும்னு சொன்னாங்க.
ஆ
நாங்க இவத்த பேசிக்கிட்டு இருந்தோம் கும்பலா.
ஆ ஆ
தெக்கால தெருவுல அஞ்சாறு கருப்பு நாயா கூடிக்கிட்டு அப்படியே வல்லு வல்லுன்னு சத்தம் குலைச்சிக்கிட்டு கிடந்தது.
ஆ ஆறு ஆ குறைச்சது.
ஆமா, அப்ப அது குலைச்சது அப்படின்னா குறத்தி வாடையை கண்டாதான் குலைக்கும் நாய், மற்றபடி குறைக்காது.
ஆ ஆ ஆமா ஆ ஆ போய் பாக்குற சாமி.
அப்ப தெக்கால தெருவை போய் பாடுறான். ஆ அங்கே போய் பாரு.
அம்மா தெக்கிட்டாரு.
சாமி ஆரே சாமி
இங்க வாடா. இங்க இங்க பூரா இடம் பூரா காலியா தான் இருக்கு. நீ எங்கேயும் இடம் காலியா இருக்கு ஓடி போவாங்க.
ஆறு ஆ சாமி சொன்பி பாத் ஆ உதர் மால் नहीं சாமி माल नहीं रही है
ஆமா உதரா ஏன்டா குறி கட்ட மாதிரி பேசுற?
या एन रही है
இது எப்படி நீங்க வெண்ணெய் நெய்ங்கிற பாரு.
ஆ
இப்பெல்லாம் எந்த நெய்யாவது வெண்ணெயாவது.
ஆ
எங்க வீட்டுல பத்து லிட்டர் பால் கறக்குது, பால் கறக்குது.
கறக்குது.
ஆமா, அந்த கேனுங்க தான் எங்க பொண்டாட்டி பால் எடுத்துட்டு போவோம்.
ஆ ஆ
எடுத்துக்கிட்டு போவோம், பண்ணையில ஊத்தும்.
ஆ
பண்ணையில ஊத்திவிட்டு என்ன பண்ணோம், அந்த பத்து லிட்டருக்கு மேல இருக்கு பாரு நுர.
ஆ என் சப்பந்து ஆமா ஆ ரெண்டு பேர் ஆ ஆ ஆ அலசி ஆ
நாங்க ரெண்டு பேர் தான், வேற அங்க ஊட்ட ஒருத்தரும் இல்ல. அந்த எங்களுக்கு தக்கன ஒரு அவ தண்ணிய வச்சு அப்படியே ஒரு அலசு அலசும் அலசி அப்படியே ஒரு குறுக்காப்பி தூள் வாங்கி விட்டு வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ
குறுக்காப்பி தூள் வாங்கி வச்சு அதை தான் நாங்க குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்துல எங்க பாட்டி வச்சிருந்தாங்க நாலு நாட்டு மாடு.
ஆமா ஆ
மூணு மணிக்கு ஏஞ்சி உக்காந்துக்குவாங்க. வெண்ணெய் நெய் கமஞ்சோ கமஞ்சோத்துக்கு புளிச்சக்கீரைக்கு போட்டு தின்னுது அது.
ஆ காய் போட் காய வச்சு பாலை காய வச்சு ஆ अरे நேத்து முப்பத்தி வாங்கிட்டு பல்லையே அரே பக்காண்டு மூஞ்சிலே பீச்ச साला खान के छिकर बेकार है खाने कर बच्चा साला हुमन जा साला हर खाने निकल बच्चे साला खान के बच्चे आ यही பத்தி பேசுது आ என்ன ஆய காட்டாது आ நெய் பத்தி பேசுது சால காட்டு आ எம்மா ஆத்துல வருது சாமி ಆ தார கண்டு பிள்ளை கத்துதோ ஆ நெய்க்கு போதோ
அப்ப இப்ப இப்ப எந்தடா வெண்ணெய் இருக்கு நெய் இருக்கு? ஆமா, யாரு யாரு மூஞ்சில நீ நீ என்னடா வெண்ணெய் வெண்ணெய் அப்ப உம்மா பேர ஆளு இரா இரா சொல்றத சொல்றத காதுல வாங்கடா. உம்மா பேர் உக்காந்துருக்காங்க. நான் குடியானவன் ஒரு குறப்பைய கத்துறான்னு வந்து உன்ட்ட மாட்டின பாரு. இன்னமும் நீ சொல்லுவ, இன்னும் இதுக்கு மேலேயும் சொல்லுவ.
அரே சாமி கோச்சிக்க சாமி ஆ நல்ல மனுஷன் சொல்ற என்ன சாமி கோவம் வருது கோவத்துக்கு என்ன சார் இப்படி கோவம் வருது பூக்கு மேலே வருது.
கைத கைத ஆ இவன் கடா நல்ல மனுஷன். கை நான் கோணாரு கோபம்லாம் வராதுடா எனக்கு, கோபம்லாம் வராது.
அரே சாமி சொந்தத்திலே பார்த்து அங்க காண்ற என்ன
பார்த்தது தெக்கால தெருவுல போய் பார்த்தா எங்க அம்மா இல்ல அப்படி சொல்லணும்.
ஆமா சார் சாமி
நீ பின்ன வெண்ணெய் கிண்ணங்க தான் நான் இம்மாந்தோட கொண்டாந்து நீட்டா விட்டேன்.
ஆத சாமி சொல்லிச்சு ஆ
சரிடா அப்படியே இருக்கட்டும்டா. இங்க இருந்து அப்படியே ரிவேஸ் போறேன் வடக்கால தெருவ.
ஆ ஆ வடக்கர்லி ஆ இப்ப பாசாமி வடக்கலே பாக்குது.
ஆமா, ஆ சீக்கிரம் போய் பாரு.
ஆமா வடக்கே தெரு ஓ சாமி, ஆரி சொன்ன சாமி, ஆ வட்டல் பத்கான்றையே.
ஓ ஆமா, எப்படி நிக்கிறடா? ஓலை பார்த்தா கொஞ்சம் செரு வயசா கொஞ்சம் செப்பா இருக்கா, புரியுதா?
ஆமா சாமி, நம்ம அம்மா சக்கு சவு சவுன்னு இருக்கு சாமி.
ஆமா, அந்த அண்ணா பேக்கரியில வந்து பூரா வெறும் வெறும் ஒரு வயசு பையனெல்லாம் அங்க உக்காந்துருக்காங்க.
ஆ ஆமா.
உக்காந்துக்கிட்டு டீ குடிக்கிறாங்க.
ஆ
அப்புறம் என்னமோ போண்டா இருக்காம்ல, போண்டா ரெண்டு புட்டு திங்கிறாங்க.
ஆமா சாமி. அரே சாமி, என்றே எனக்கு ஹாஸ்பிட்டல் பண்றீங்க?
ஓ அப்படி இல்லடா, இதான் பரமனூருக்கு நாடகத்துக்கு போன நீங்க என்ன சொன்ன நீதான் ஆளு நீ பாட்டு வாய் சேர்த்து சேர்த்துக்கிறியா அப்படின்னா.
ஆமா.
இன்னும் எத்தனை நாளுடா?